குடியுரிமை திருத்த சட்டம் பேரை கேட்டதுமே சும்மா அதிர்தில்ல என்று அரசாணையை வெளியிட்டு மிரட்டியிருக்கிறது மத்திய அரசு. பொதுவாக எந்த ஒரு நாட்டிலும் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் அல்லது சிறையில் அடைக்கப்படுவார்கள். ஆனால் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டுள்ள சிஏஏ எனப்படும் குடியுரிமை திருத்த சட்டமே வேறு. மத துன்புறுத்தலுக்கு ஆளாகி இந்தியாவில் குடியேறி ஆறு ஆண்டுகள் ஆகியிருந்தால் அவர் indian குடிமகனாகி விடலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து குடியுரிமை சட்டத்தில் திருத்தங்களை செய்த மத்திய அரசு அதனை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் இருந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்பாக இந்தியாவிற்கு வந்த இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜெயின் மற்றும் பாரசீக மதத்தினருக்கு குடியுரிமை வழங்குவதே குடியுரிமை திருத்த சட்டத்தின் முக்கிய நோக்கம். இவர்கள் தொடர்ச்சியாக கடந்த ஒரு வருடம், கடந்த பதினான்கு வருடங்களில் குறைந்தது ஐந்து வருடங்களும், அதாவது ஃபைவ் பிளஸ் ஒன் என ஆறு வருடங்கள் இந்தியாவில் வசித்திருக்க வேண்டும். இவ்வளவுதான் இதற்கான விதி. இதற்கு வேறேதும் ஆவணங்கள் வேண்டாம், இணையதளம் வழியாகவே குடியுரிமை பெற்றுவிடலாம். இதில் அசாமின் கர்பி ஆங்லாங், மேகாலயாவின் காரோ மலைகள், மிசோரமில் உள்ள சக்மா மாவட்டம் மற்றும் திரிபுராவில் உள்ள பழங்குடியினர் பகுதிகளுக்கு indian அரசியலமைப்பு சட்டத்தின் ஆறாவது விதிப்படி இதிலிருந்தும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட விவாதத்திற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவாக முன்னூற்று பதினோரு உறுப்பினர்களும் எதிராக எண்பது உறுப்பினர்களும் வாக்களித்ததால் இந்த சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா குறித்து செய்தி வெளியானதில் இருந்தே நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடிக்கத் தொடங்கின. மதத்தை அடிப்படையாக கொண்டு குடியுரிமை வழங்குவதை எதிர்க்கட்சிகள் பலவும் எதிர்த்தன. காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி, சமாஜ்வாடி, சிபிஎம், சிபிஐ, தேசியவாத காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம், ஆம் ஆத்மி, மக்கள் ஜனநாயக கட்சி, மதசார்பற்ற ஜனதாதளம் என்று பல்வேறு கட்சிகளும் இந்த சட்டத்திற்கு எதிராக வரிந்து கட்டி களம் இறங்கின. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியானதால் உடனடியாக இந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் மசோதா நிறைவேற்றப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமை திருத்த சட்டம் அதிரடியாக, அதுவும் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. தேசிய குடிமக்கள் பதிவேட்டில் விலக்கப்பட்ட வங்கதேச இந்துக்கள் இந்த சட்டத்தின் மூலம் குடியுரிமை பெற முடியும் என்பதால் ஆயிரக்கணக்கான குடியேறிகள் குடியுரிமை பெற்று அசாம் மாநிலத்திலேயே தங்க முடியும். இதனால் வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த பல அமைப்புகள் சட்டத்திற்கு இன்றளவும் எதிராகவே நிற்கின்றன. இந்து முஸ்லிம் பிரிவினையை ஏற்படுத்தும் இந்த சட்டத்தை ஆரம்பத்திலிருந்தே இஸ்லாமியர்கள் கடுமையாக எதிர்த்து வரும் நிலையில் பல்வேறு கொடுமைகளை அனுபவித்து தப்பி பிழைத்து வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் இலங்கை தமிழர்களை பற்றி இந்த சட்டம் சட்டை செய்யவில்லையே என்பது tamil ஆர்வலர்களின் ஆதங்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த சட்டத்தை ஆரம்பத்திலிருந்தே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்த்து வந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்ததால் இதனை ஆதரித்த அதிமுக தற்போது இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருப்பதை கண்டித்துள்ளது. எனவே தமிழ்நாட்டில் இந்த சட்டத்திற்கு பெரிய வரவேற்பு ஏதும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மக்களவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் அமலாகி இருப்பது பல்வேறு சர்ச்சைகளையும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மக்கள் மனதில் எழுப்பியுள்ளதையும் மறுக்க முடியாது. இது பாஜகவின் தேர்தல் யுக்தியா அல்லது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையா என்று குழம்பி போய் இருக்கிறது மக்களின் மனது. கண்டன குரல்களை கண்டு கொள்ளாமல் அடித்து ஆடியிருக்கிறது மத்திய அரசு. மதசார்பின்மை என்ற கோட்பாட்டை உடைத்தெறியும் வகையிலான குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தியுள்ள மத்திய பாஜக அரசுக்கு மக்கள் அளிக்கும் மதிப்பெண்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தெரிந்துவிடும்.